வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டு வருவோம். அங்க நடந்த ஒரு ஒரு அஞ்சலி உரையை பத்தி தான் பேச போறோம்.
ஆமா, யாழ்ப்பாண எம்பி டாக்டர் பவானந்தராஜா அவர்கள் வந்து மறைந்த மாவே சேனாதிராசாவுக்கு அனுதாபம் தெரிவிச்சு பேசினது.
சரி, இந்த உரையில என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அது நமக்கு எதை உணர்த்துதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல டாக்டர் பவானந்தராஜா எப்படி ஆரம்பிக்கிறார்?
அவர் வந்து முதல்ல நன்றி சொல்றாரு. தன்னோட ஊருக்கு பக்கத்துல, அதாவது மாவிட்டபுரத்துல பிறந்த மாவே சேனாதிராசாவை பத்தி பேச வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
ஓ, அந்த ஊர் பெயரையே மாவேன்னு சுருக்கி தன்னோட பெயரோட வச்சுக்கிட்டது அதுவே அவரோட ஊர் பற்றை காட்டுதுன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல தொடக்கம். ஒரு தலைவரோட அடையாளம், அவரோட வேர்கள் அதெல்லாம் எப்படி பிணைஞ்சிருக்குன்னு காட்டுது. அப்புறம் அவரோட பின்னணி பத்தியும் பேசுறாங்க.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழுல பிறந்திருக்கிறாரு. உள்ளூர்ல படிப்பு, அப்புறம் இந்தியாவுல அண்ணாமலை பல்கலைக்கழகம், அங்க அரசியல் விஞ்ஞானத்துல முதுகலை பட்டம்.
ம் கல்வி பின்னணி முக்கியம். ஆனா அதுக்கு முன்னாடியே ரொம்ப இளம் வயசுலயே அவர் அரசியல்ல இறங்கிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமா, டீனேஜ்லயே. அப்பவே இளைஞர் அமைப்புகளை ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த தரப்படுத்தல், தனிச்சிங்கள சட்டம், இதுக்கெல்லாம் எதிரா போராட்டங்கள்ல பங்கெடுத்தது.
அப்போ அதெல்லாம் பெரிய விஷயம். அதுக்காக அவர் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேல சிறையில இருந்திருக்காரு.
ஆமா, எட்டு வருஷம். டாக்டர் பவானந்த ராஜாவே சொல்றாரு, சின்ன வயசுல அவர் மாவச்சேனாதிராசாவோட கூட்டங்களுக்கு போயிருக்காராம்.
ஓ, அப்படியா?
உயரமா ரொம்ப கனிவா இருப்பாராம். இளைஞர்கள் எல்லாம் அவரை மாவையான்னு தான் கூப்பிடுவாங்களாம். அவர் ஜெயிலிருந்து வர்றப்போ வரவேற்க காத்திருந்ததெல்லாம் கூட ஞாபகப்படுத்துறாரு.
இது பாருங்க, அந்த தலைவருக்கும் அடிமட்ட தொண்டர்களுக்கும் இருந்த நேரடி பிணைப்பை காட்டுது. வெறும் அரசியல் மேடை பேச்சு இல்லாம ஒரு பர்சனல் டச் இருந்திருக்கு.
நிச்சயமா. அப்புறம் தந்தை செல்வா, அமிர்தலிங்கம் மாதிரி பெரிய தலைவர்களோட சேர்ந்து வேலை செஞ்சது.
ஆமா, அவரோட அரசியல் பயணம் அப்படி படிப்படியா வளர்ந்திருக்கு. டாக்டர் பவானந்த ராஜாவே சொல்றாரு, அவங்க படிப்பு தடைப்பட்டப்போ மாவே சேனாதிராஜா மாதிரி ஆட்கள் தான் உதவி செஞ்சாங்கன்னு.
ஆக ஒரு அறுபது வருஷ அரசியல் வாழ்க்கை நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி தமிழ் மக்களோட உரிமைக்காக தொடர்ந்து பேசியிருக்கார்.
ம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயமா டாக்டர் பவானந்தராஜா சொல்றது வந்து, இந்திய அரசாங்கத்தோட ஒரு நெருக்கமான உறவை பேணி அதன் மூலமா ஒரு தீர்வு, ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு மாவே சேனாதிராஜா நம்பினதா சொல்றாரு.
ஆமா, அத பல தடவை தன்னன் சொன்னதாவும் குறிப்பிடுறாரு. இது அந்த காலகட்ட அரசியல்ல இந்தியா மேல இருந்த ஒரு எதிர்பார்ப்பை காட்டுது.
சரி, அப்புறம் அவரின் மறைவு பத்தி ஜனவரி இருபத்தி அஞ்சா இருபத்தி ஒன்பதான்னு தேதியில ஒரு சின்ன குழப்பம் இருக்குன்னு உரையிலேயே வருது. ஆனா அவரோட இழப்பு தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிழப்புன்னு அழுத்தமா சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம அதே உரையில டாக்டர் பவானந்தராஜா வந்து கேகாலை உறுப்பினர் நுவான் கோசல ஜெயவீர, அவர் கோப்பு குழுவுல ஊழலுக்கு எதிரா இருந்தவர்.
ஆமா ஆமா.
அப்புறம் டொனால்ட் திசநாயக்கா, ஏஆர்பி சூரியபெரும, இவங்களுக்கும் அனுதாபம் தெரிவிக்கிறார்.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட அஞ்சலி மட்டும் இல்ல, பாராளுமன்றத்தோட ஒரு கூட்டு அஞ்சலியோட பகுதியாவும் இருக்கு. தனிப்பட்ட நினைவுகளும் அரசியல் மரபும் சேருது.
கரெக்ட். மொத்தத்துல பார்த்தா டாக்டர் பவானந்த ராஜாவோட இந்த உரை மாவை சேனாதிராசா என்கிற ஒரு மனிதரோட, ஒரு அரசியல்வாதியோட ஆழமான சித்திரத்தை தருது. தன் சமூகத்துக்காக, கொள்கைகளுக்காக வாழ்வு அர்ப்பணிச்ச ஒரு மரியாதைக்குரிய தலைவரா அவரை முன்னிறுத்துது.
ஆமா, ஒரு கிராமத்து இளைஞர் தலைவரா ஆரம்பிச்சு அனுபவம் வாய்ந்த மூத்த அரசியல்வாதியா ஆனது வரையிலான அந்த நீண்ட பயணத்தை இது காட்டுது. அந்த நீண்டகால அர்ப்பணிப்பு, அடிமட்ட தொடர்பு, இதுக்கெல்லாம் அந்த அரசியல் சூழல்ல இருந்த முக்கியத்துவத்தையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
சரி, இப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனை. பல பத்தாண்டுகள் நீடிச்ச ஒரு மோதல் சூழல், பெரிய அரசியல் மாற்றங்கள், இதையெல்லாம் பார்த்த இலங்கை மாதிரி ஒரு இடத்துல மாவை சேனாதிராசா போன்ற ஒரு தலைவருக்கு அரசியல் வெற்றி அப்படின்னா என்ன? ஒரு அமைதியான நிலையான சூழல்ல இருக்கிற அரசியல்வாதியோட வெற்றிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கலாம்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.